டின்னருக்கு ராகி தோசை பண்ணோம். இன்றைக்கி ராகி சப்பாத்தி பண்ணலான் இருக்கேன். அதுக்கு மாவு நான் கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன். வீட்டில் ராகியை வந்து ராகி வாங்கி வச்சுருப்பேன். அதுலேருந்து பவுடர் ஆக்கி வச்சுட்டு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அதை தான் நான் இப்போ போட போகிறேன். இதில் உப்பு போட போகிறோம். இப்போ இதில் தண்ணி வெந்நீரில் இந்த மாவை போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் காரத்துக்கு இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயோ இல்லைன்னா சில்லி பவுடரோ போட்டுக்கோங்க. இப்போ சூடு ஆறின உடனே நம்ம இதில் கொஞ்சம் வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டுட்டு நான் கொஞ்சம் பூண்டு இதில் கலந்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேரட் எல்லாத்தையும் போட்டு இது சுடுது. சூடு ஆறினதுக்கப்புறம் இந்த மாவை பிசைஞ்சிடலாம். இந்த பாலை ஆக்கிட்டேன். இதை என்கிட்ட இலை இல்லாதனால பிளாஸ்டிக் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நான் இப்போ இதை இப்படி தான் பண்ண முடியும் சப்பாத்தி. இது வந்து நம்ம கல்லில் வச்சுலாம் மற்ற கோதுமை மாவு மாதிரிலாம் பண்ண முடியாது. இதுதான் மெத்தடு. இந்த சர்க்கிள் போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே பண்ணால் பிஞ்சிரும். அதனால் இதை தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். இது வந்து வெறுமையோடு சாப்பிட்லாம். உள்ளே எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் போட்டதுனால. இல்லைன்னா அதை சைட் டிஷ் பண்ணி கூட சாப்பிடலாம். சப்பாத்தி கல்லில் எப்படி தான் வந்திருக்கு. இது சப்பாத்தி எப்படி வந்திருக்குன்னா, இந்த கர்நாடகாலலாம் வந்து அக்கி ரொட்டின்னு ஒன்று பண்ணுவாங்க அரிசி மாவில் வச்சு, அது மாதிரி வந்திருக்கு. சாஃப்டாக தான் இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதுனால அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா ஏதாவது சட்னி, சாம்பார், எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு இருக்கிறதுனால அதுதான் போட்டு சாப்பிட போகிறேன். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.